காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி நூறு ஆண்டுகளை கடந்ததை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற விழாவில் ஆட்சியர் கலைச்செல்வி கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு நற்சான்று வழங்கி கௌரவித்தார். விழாவில் பங்கேற்றவர்கள் சீரான கல்வி மற்றும் பள்ளியை தூய்மையாக பராமரிப்பது குறித்து உறுதியேற்றனர். சென்னை துரைப்பாக்கத்தில் தனியார் உணவு விநியோக நிறுவன ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊக்கத்தொகை உள்ளிட்ட சலுகைகள் சரிவர கிடைப்பதில்லை என ஊழியர்கள் சரமாரியாக குற்றம் சாட்டினர். சென்னையை அடுத்த பூவிருந்தவல்லி அரசு மருத்துவமனையில் போதிய அளவில் மருத்துவர்கள் நியமிக்கப்படாததால் சிகிச்சை பெற செல்வோர் அவதி அடைந்துள்ளனர். புறநோயாளிகள் பிரிவில் அனுமதி சீட்டு போட்டுக் கொடுக்கும் ஊழியர்களுக்கும் பற்றாக்குறை உள்ளதால் நோயாளிகளும் நீண்ட வரிசையில் காத்திருக்கும் அவலம் நீடிக்கிறது. மேட்டுப்பாளையம் அருகே உள்ள இலுப்பநத்தம் கிராமத்தில் தனியாக வசித்து வரும் ஜெயமணி என்ற மூதாட்டியின் தோட்டத்தை சுற்றி சிலர் முள்வேலி அமைத்து இடையூறு செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. அடுத்தடுத்து தொந்தரவு தந்தால் மூதாட்டி தனது நிலத்தை அடிமாட்டு விலைக்கு விற்றுவிடுவார் என்ற தீய எண்ணத்துடன் உறவினர்கள் சிலர் செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது.
அரைச்சி ரெண்டு பக்கம் போக முடியாமல் தார்சல் கொடுத்தா எது கம்மி விலைக்கு நான் வச்சுக்கலாம். டார்சல் மேலே டார்சல் கொடுத்தா ரெண்டு பக்கம் அடைச்சி வச்சுட்டேன், எங்கேயும் போக முடியாது. வாளிகள்லாம் போட்டு பூரா அழுகி போச்சுங்க. பால் பால் கொண்டு போய் ஊற்ற முடியாதுங்க. சாப்பாட்டுக்கே வழியே இல்லைங்க. எப்படிங்க போகிறது? நான் எல்லா பக்கம் சுற்றி அடைச்சி வச்சு வச்சுட்டாங்க. ஒருத்தர் காட்டு மேலே போனால் இதில் வார அப்படின்னு சண்டை பிடிக்கிறாங்க.
சமையல் எரிவாயு உருளை வெடித்த விபத்தில் சிக்கி தென்காசி அரசு மருத்துவமனையில் தாய் மற்றும் அவரது இரண்டு குழந்தைகளை மேல் சிகிச்சைக்காக மதுரைக்கு கொண்டு செல்ல மருத்துவர்கள் முடிவு செய்தனர். இதையடுத்து மூவரையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட அவசர ஊர்தி ஊழியர்கள் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து தருமாறு ராஜபாளையத்தில் உள்ள சக ஊழியர்கள் மற்றும் காவல்துறையை கேட்டுக்கொண்டனர். அவர்களது துரித நடவடிக்கையால் ஆறே நிமிடங்களில் ராஜபாளையத்தை அவசர ஊர்தி கடந்தது. மூன்று உயிர்களை காப்பதற்காக அவசர ஊர்தி ஊழியர்கள் செய்த நெகிழ்ச்சியான செயல் சமூக வலைத்தளத்தில் வெளியாகியுள்ளது. கள்ளச்சாராய ஒழிப்பில் சிறப்பாக பணியாற்றியதற்காக தமிழக அரசின் உத்தமர் காந்தி விருது பெற்ற காவல் ஆய்வாளர் சின்ன காமனுக்கு மேட்டுப்பாளையத்தில் காவல்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பளித்தனர். காவல் நிலைய நுழைவாயில் முன்பு வெடிவெடித்தும் மேளதாளங்கள் முழக்கத்துடனும் விருதாளர் சின்னக்காமனை காவலர்கள் வரவேற்று தோளில் சுமந்து சென்றனர். தமிழகத்தில் சமூக சீர்திருத்தத்தை முதலில் திருவள்ளுவரும் அதன்பின் தந்தை பெரியாரும் செய்ததாக விஐடி பல்கலைக்கழக வேந்தர் ஜி விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். திருக்குறள் மாநாட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்றில் திருக்குறள் முனுசாமியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டில் தந்தை பெரியாரும் நடத்தியதை அவர் சுட்டிக்காட்டினார்.
திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பாஜகவின் புதிய தலைவராக அஸ்வின் அறிவிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேர்தல் பொறுப்பாளர்களுடன் பாஜக நிர்வாகிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு குறிப்பிட்ட சாதி மற்றும் குடும்பத்தினருக்கே கட்சி பொறுப்புகள் வழங்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். இதேபோல் தஞ்சை மாவட்ட புதிய பாஜக தலைவர் நியமனத்தை எதிர்த்தும் நடுவண் இணையமைச்சர் எல் முருகன் முன்னிலையில் அக்கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஊராட்சி ஒன்றிய குழுவின் சாதாரண கூட்டம் தலைவர் வடிவேலு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஒன்றிய குழு பாமக துணைத் தலைவர் தீனதயாளன் மற்றும் பாமக உறுப்பினர்களும் அதிமுக உறுப்பினர்களும் பங்கேற்கவில்லை. இந்நிலையில் தீர்மான புத்தகத்தையும் வருகை பதிவேட்டையும் ஒன்றிய குழு தலைவர் தன்னிச்சையாக எடுத்துச் சென்றதை கண்டித்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள பெட்ரோல் விற்பனை நிலையத்தில் எரிபொருள் நிரப்புவதற்காக இரண்டு மகிழுந்திகளில் வந்தவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். சமரசம் செய்ய முயன்ற பெட்ரோல் விற்பனை நிலைய ஊழியர்களும் தாக்கப்பட்டனர். இது தொடர்பாக இரண்டு தரப்பையும் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் சமரசம் செய்து வைத்து அனுப்பினர்.